இவ்வளோ பண்ணியிருக்கீங்க. ஆனால் உங்கள்கிட்ட ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட் ஒன்று இருக்குண்ணா எங்களுக்கு. அண்ணா, எங்கள் விளையாட்டு விடுதிகளுக்கு வந்து நீங்கள் எல்லாம் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதோடு சேர்ந்து எல்லா விடுதிகளுக்கும் ஏசி போட்டு தர முடியுமாண்ணா? ஏசி ஏசி போட்டு தர முடியுமா? நாங்கள் அடுத்தடுத்த லெவல் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு.
எல்லா ஹாஸ்டல்லையும் வேற ஏதாவது ஸ்டேட்ல இருக்கா?
ஆ இருக்குண்ணா.
இருக்கா?
ஆல் ஆல்ரெடி இல்லை இல்லைண்ணா, ஆல் ஓவர் தமிழ்நாடு.
சாங்கிலாம் இருக்கா? மொத்தம் நாற்பது எல்லா ஹாஸ்டலும்.
கிடைச்ச சான்ஸ் பயங்கரமா யூஸ் பண்ணிக்கிட்டாரு.
இதுவரைக்கும் அமைதியா இருந்த வீரர்கள் இந்த ரெக்வஸ்டுக்கு எவ்வளவு உற்சாகமாயிட்டாங்க பாத்தீங்களா? எல்லாருடைய குரலாவும் தம்பி மாறி இருக்கான்.
ஹாஸ்டல் பசங்க எப்பவுமே அப்படி பயங்கர ஷார்ப்பாக இருப்பாங்க. எஸ்டி எஸ்டிஏடி ஹாஸ்டல்ஸ் வந்து ஒரு நாற்பத்தி ஒரு ஹாஸ்டல் இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு பசங்க அதில் அதில் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அவங்களோட தம்பி சொன்ன மாதிரி டயட்ரி சார்ஜஸ்ன்னு ஒன்று அலவன்ஸ் ஒன்று கொடுப்போம். அதை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தோம். இப்போ ஒரு நாளைக்கு முன்னாடி two hundred and fifty rupees இருந்துச்சு. இப்போ அதை இன்க்ரீஸ் பண்ணி சிஎம் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ் ஆக்கினாங்க. அது பிறகு இப்போ ரீசெண்டாக தான் எல்லா ஹாஸ்டல்ஸுக்கும் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவி வசதி, இப்படி எல்லா வசதிகளும் பண்ணி கொடுத்துருக்குறோம். ரெண்டாயிரத்தி ஐநூறு பசங்களுக்கும் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஸ்மார்ட் வாட்ச் ப்ரொவைட் பண்ணோம். ஏன்னா இப்போ இருக்கிற பசங்களுக்கு ஸ்மார்ட் வாட்ச் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எவ்வளோ ட்ரெயின் பண்ணுறாங்க, எவ்வளோ கேலரிஸ் பர்ன் பண்ணுறாங்க, என்ன சாப்பிட்றாங்க, எல்லாமே எவ்வளோ நேரம் தூங்குறாங்க, அதெல்லாம் பார்க்கறதுக்கு. இப்போது அது பத்தாதுன்னு ஏசி வசதியா? சரி, நிச்சயம் பண்ணி கொடுக்கலாம். முதலமைச்சர்கிட்ட அனுமதி வாங்கணும், அதுக்கான ஃபண்டை ஒதுக்கணும். நிச்சயமா மீண்டும் நம்முடைய அரசு அமைஞ்ச பிறகு நான் திருப்பி எனக்கு இந்த போர்ட்ஃபோலியோ கொடுத்தாங்கன்னா, விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பு வந்துச்சுன்னா, நான் போடுற முதல் கையெழுத்து எல்லா ஹாஸ்டல்ஸுக்கும் ஏசி வசதி பண்ணி கொடுப்பதற்கான கையெழுத்தாக நிச்சயமாக இருக்கும்.
அடுத்ததாக Karthika, roller skating athlete, national gold medalist.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் அண்ணா. என் பேர் கார்த்திகா ஜெகதீஸ்வரன். நான் ஒரு roller speed skating player and நான் மின் எம்ஐஎம்எஸ் ஸ்கீம் பெனிஃபிஷியரி. நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ Asian கேம்ஸில் three thousand metre ரீலேயில் bronze medal win பண்ணியிருக்கேன். ஏஷியன் சாம்பியன்ஷிப்லேயும் சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்கேன். அண்ட் தேர்ட்டி சிக்ஸ் நேஷ்னல் கேம்ஸ்லேயும் பிரான்ஸ் கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கேன். And every year national gold medalist. இந்த எல்லா அச்சீவ்மெண்ட்ஸ்க்கும் காரணம் அஹ், நம்ம தமிழக அரசும் எஸ்டிஏடியும் தான்.
நான் இங்கே தான் நம்ம நம்ம நேரு ஸ்டேடியமில் தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். எங்களுக்கு தேவையான இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் ட்ராக்கை எங்களுக்கு வந்து கொடுத்துருக்கீங்க அண்ணா. எங்களுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் இங்கே ப்ராக்டிஸ் பண்ணி தான் நாங்கள் எங்களோட இன்டர்நேஷ்னலும் சரி, என்னோட இன்டர் நேஷ்னலுக்கும் சரி, நான் நல்லா இங்கே ப்ராக்டிஸ் பண்ணி என்னால் மெடலும் அடிக்க முடிஞ்சிச்சு. அதுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. அண்ட் எங்களுக்கு நாங்கள் இன்டர்நேஷ்னலும் சரி நேஷ்னலையும் சரி மெடல் அடிச்சுட்டு வந்த உடனேயே எங்களுக்கு ஹை கேஷ் இன்சென்டிவும் நீங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்கீங்க. அது எங்களுக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்குது. எங்களோட எக்யூப்மெண்ட்ஸ்க்கும் சரி, எங்களோட ட்ராவல் எக்ஸ்பென்சஸ்க்கும் சரி, எங்களோட பெர்ஃபார்மன்ஸை நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போகிறதுக்கும் சரி, அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. அண்ட் அதுக்கப்புறம் மெயினாக ஒரு விஷயம், நம்ம தமிழ்நாடு வந்து படிப்பில் ஸ்போர்ட்ஸில் மட்டும் இல்லை, படிப்புக்கும் ஒரு லைக் ஃபர்ஸ்ட் பொசிஷன் தான். ஸோ நம்மளுக்கு அதனால தான் ஸ்போர்ட்ஸ் பர்சன் எல்லாத்துக்குமே வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டான்ற ஒரு கோட்டாவை அலாட் பண்ணியிருக்காங்க. அதன் மூலியமாக இந்த வருஷம் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் பொசிஷன் பெற்று தௌசண்ட் டூ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸில் எனக்கு அரசு ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் மெடிக்கல் சீட் கிடச்சிருக்கு. டாக்டர் ஆகணுன்றது என்னோட கனவு. என்னோட கனவை நிறைவாக்குனது என்னோட ஸ்போர்ட்ஸ். என்னோட ஸ்போர்ட்ஸ்க்கு துணையாக இருந்தது உதய் அண்ணா. ரொம்ப நன்றி அண்ணா. நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி இன்டர்நேஷ்னல்லையும் சரி நேஷ்னல்லையும் சரி மெடல் அடிச்சுட்டு வந்த உடனே ஹை கேஷ் இன்சென்டிவ் ப்ரொவைட் பண்ணியிருக்கீங்க. அண்ட் ஸ்கீம்ஸ்லேயும் நான் என்ன ஆட் பண்ணியிருக்கீங்க. நான் இப்போ எம்ஐஎம்எஸ் மிஷன் இன்டர்நேஷ்னல் மெடல் ஸ்கீமில் இருக்கேன். அது ரொம்பவே எங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்குது. ப்ளஸ் இன்னைக்கு வந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகளுக்கு நீங்கள் ஹை கேஷ் இன்சென்டிவ் ப்ரொவைட் பண்ணுறீங்க. எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கு அண்ணா, எப்படி அண்ணா உங்களால் இவ்வளோ பேருக்கும் உடனே ஹை கேஷ் இன்சென்டிவ் வந்து ப்ரொவைட் பண்ண முடிஞ்சிச்சு?
இல்லை, முன்னாடி ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் கொஞ்சம் டிலேவாக கொடுத்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் டிலேங்கிறது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் டிலேவெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸ்போர்ட்ஸ் பர்சன் போய் மெடல் ஜெயிச்சுட்டு வந்ததே மறந்துடுவாங்க. ப்ளஸ் அவங்க ஜெயிக்கும் போது அவங்க ஒரு தனி மகிழ்ச்சியில் இருப்பாங்க. அந்த மகிழ்ச்சியோடு வரும்போது முதலமைச்சர் சொன்ன விஷயம் வந்து அவங்க ஸ்போர்ட்ஸ் பர்சன் வந்தோடனே அவங்களுக்கான ஹை கேஷ் இன்சென்டிவ் உடனே கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். அதனால தான் எங்களோட எஃபர்ட்டில் இந்த மாதிரி நிறைய என்கரேஜ் பண்ணி இப்போ நிறைய ஸ்போர்ட்ஸ் பர்சன் வந்திருக்காங்க. உங்களை மாதிரி நிறைய ஸ்போர்ட்ஸ் பர்சன் எங்ககிட்ட சொல்கிறது, மற்ற ஸ்டேட்லலாம் இந்த மாதிரி ஹை கேஷ் இன்சென்டிவ் கொடுக்கறது இல்லை, நாங்கள்லாம் உங்கள் ஸ்டேட்டுக்கு வந்துடலாமா அப்படின்னு கூட சில ஸ்போர்ட்ஸ் பர்சன் கேட்குறாங்கன்னு சொன்னோம். இதெல்லாமே வந்து நாங்கள் என்னதான் உங்களுக்கு இன்சென்டிவ் கொடுத்தாலும் போய் சாதிச்சுட்டு வர்றது நீங்கள் தான். அதற்கு இப்போ நீங்கள் வரும்போது எவ்வளோ சந்தோஷத்தில் வரீங்களோ அந்த உங்களை ரிசீவ் பண்ணும்போதும் அந்த சந்தோஷம் இன்னும் அதிகமாகணுங்கிறதுனால தான் முதலமைச்சர் வந்து இம்மீடியட்டாக ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் வந்து உடனே கொடுக்குறோம்.
ரொம்ப நன்றி அண்ணா.
Thank you,
actually நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களோட ஸ்போர்ட்ஸ்க்கே ஹை கேஷ் இன்சென்டிவ் வந்துச்சு. அதுக்கு நான் ரொம்ப எங்களோட ஸ்போர்ட்ஸ் சார்பாகவும் நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி அண்ணா.
thank you.
எனக்கு ஒரு கேள்வி இருக்கு சார். ஒரு மாநிலத்துடைய துணை முதல்வர், விளையாட்டுத்துறை அமைச்சர், ஐயா சாருங்கிற மரியாதை வார்த்தைகள்லாம் கடந்து எல்லாரும் அன்போட உரிமையோட அண்ணான்னு கிட்ட நெருங்கி வராங்களே, அது நீங்க கொடுக்குறீங்களா இல்ல அவங்க எடுத்துக்கிறாங்களா?
தம்பின்னு கூப்பிடாத வரைக்கும் சந்தோஷம்.
But Karthika, உங்க அண்ணா கிட்ட நீங்க நிறைய விஷயங்கள் கேட்டீங்க, அவர் எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காரு. ஸோ அவர் சார்பாகவும் அஃப்கோர்ஸ் தமிழ்நாட்டு சார்பாகவும் உங்ககிட்ட, அதாவது தங்கச்சி கார்த்திகா கிட்ட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், ஒரு ஆத்லீட்டா அண்ட் முக்கியமா ஒரு டாக்டரா நீங்களும் வந்து கோயிங் ஃபார்வர்ட் நிறைய லைஃப்ஸை பாசிட்டிவாக ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும்னு அந்த சத்தியம் மட்டும் எங்களுக்கு பண்ணித்தாங்க. And wishing you all the very best.
Much கண்டிப்பாக நான் செய்வேன். Thank you so much.
Thank you so much. And அடுத்ததா எஸ்டிஏடியோட para expert coach Vijay Sarathi sir.
அனைவருக்கும் மாலை வணக்கம். உத்- விளையாட்டு வீரர்கள் சார்பா அண்ணாக்கு வந்து லவ் you சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்க இல்லைன்னா இன்னைக்கு வந்து பல மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களோட வாழ்க்கை மாறி இருக்காது. அவங்களோட சார்பா வந்து ஒரு ச ஒரு விஷயம் வந்து நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் வந்து இருபது வருஷமா விளையாட்டு வீரரா இருந்திருக்கேன். பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எம் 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 தொண்ணூத்தி எட்டுல இருந்து பதினெட்டு வரைக்கும் அஹ், நான் வந்து விளையாட்டு வீரரா இருந்திருக்கேன். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்போர்ட்ஸ் ட்ரைனிங் பண்ணுறதுக்கு கிரவுண்டில் பர்மிஷன் கேட்பேன். எங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க, இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் நல்ல கோச்சஸ் கேட்பேன், இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் சரி இன்டர்நேஷ்னல் அடிச்சு பிடிச்சி எப்படியாவது ஒரு நேஷ்னல்ஸில் மெடல் வின் பண்ணிட்டு கேஷ் அவார்டு கேட்பேன், இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இன்டர்நேஷ்னல் போகிறதுக்கு வந்து கேஷ் அவார்டு கேட்டிருக்கேன், இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சரி நான் வந்து இப்போ காமன்வெல்த் அண்ட் ஏஷியன் கேம்ஸ்க்கு வந்து செலக்ட் ஆயிருக்கேன், எனக்கு ஃபுட்டு அகாமடேஷன் மட்டுமாச்சும் ப்ரொவைட் பண்ணுங்க, ஒரு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுங்கன்னு கேட்டேன், இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எது கேட்டாலுமே ஒரு விளையாட்டு வீரரா எனக்கு எதுவுமே கிடைச்சதே கிடையாது. ஆனா நான் வந்து இந்தியாவுக்காக காமன்வெல்த் ஏஷியன் கேம்ஸ் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கேன்னு நான் சொல்லி கூட எனக்கு ரெகக்னைஸ் கிடைச்சது கிடையாது. அப்படி இருந்த காலகட்டத்தில் சரி நம்ம இனிமே வந்து நிறைய விளையாட்டு வீரர்களை உருவாக்கும்னு சொல்லிட்டு செவன்டீன்ல இருந்து நான் வந்து கோச்சா வந்து நிறைய பேருக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தேன். இலவசமா பயிற்சி கொடுத்துட்டு இருந்தேன். எனக்கு வந்து சரி கோச் போஸ்டிங் ஆச்சு கொடுப்பாங்க அப்படின்ட்டு நான் போயிட்டு ரெக்வஸ்ட் பண்ணேன். கோச் போஸ்டிங் இன்னும் வந்து பேராக்கு வந்து அலாட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னோட விளையாட்டு வீரர்கள் சர்வதேச அளவுலையும் ஏஷியன் கேம்ஸ் ஒலிம்பிக்ல பார்ட்டிசிபேட் பண்ணும்போது நமக்கு ஏன் வந்து ஒரு ஒரு பயிற்சியாளர் பதவி தரமாட்டுறாங்க, நம்ம இன்னும் நல்லா பண்ணலாமேன்னு கேட்டப்போ எனக்கு வந்துட்டு அதுல ரொம்ப வருத்தம் இருந்துட்டே இருந்துச்சு. ஒரு ஒரு விளையாட்டு வீரரா நான் வந்து சாதிச்சதுல இருந்து ஒரு பயிற்சியாளரா சாதிச்சது வரைக்கும் எனக்கு ஒரு ரெகக்னைஸே கிடைக்கலன்னு வருத்தத்துல இருந்தேன். அப்பதான் வந்து த்ரீ த்ரீ ஒரு த்ரீ அத்லெட்டிக்ஸ் போஸ்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுலயும் வந்து எல் எலிஜிபிலிட்டி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்படி இருக்கிறச்ச எனக்கு ரெகக்னைஸ் பண்ணி எனக்கு வந்து எக்ஸ்பர்ட் கோச்சா எனக்கு என் வாழ்க்கையை மாத்திருக்கீங்க. அதுக்கு முக்கிய காரணம் நீங்க தான். ஏன்னா எனக்கு ரெக்கக்னைஸ் கிடைக்காம இருந்த காலகட்டத்தில் எனக்கு ரெக்கக்னைஸ் கொடுத்து நான் பண்ண அச்சீவ்மெண்ட்டுக்காக என்னை எக்ஸ்பர்ட் கோச்சாக வந்து எனக்கு போஸ்டிங் கொடுத்து இப்போ நிறைய மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களை உருவாக்கிட்டு இருக்கேன். நான் கிடை நான் வந்து விளையாட்டு வீரராக இருக்கும்போது எதெல்லாம் கேட்டு எனக்கு கிடைக்கலையோ இப்போ என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைச்சிட்டு இருக்கு. இனி அவங்க எந்த கோரிக்கை வைப்பாங்கன்னு எனக்கும் தெரியல. அந்த அளவுக்கு நீங்க எல்லாத்தையும் பண்ணிட்டீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா. இந்த நேரத்தில் வந்து நீங்க எவ்வளோ ஒர்க் ஒர்க் லோட்ல விளையாட்டு வீரர்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் உங்க நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க. இந்த டைம்ல எனக்கு ஒரு ஒரு டவுட், ஒரு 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 கேள்வி ஒன்று இருக்குண்ணா. அதாவது ரொம்ப நாளாக வந்து எஸ்டிஏடியில் வந்து கோச்சஸ் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணாமல் இருந்தாங்க. நீங்கள் வந்தோடனே ஒரு நூற்றம்பது மேலே கோச்சஸை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. இன்னைக்கு இப்போ கூட வந்துட்டு என்னோட என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து எல்லாத்துக்குமே ஒரு கவர்மெண்ட் ஜாப்லேருந்து எல்லாமே கிடைக்குது. இது எப்படி நீங்கள் இவ்வளோ கோச்சஸ் எப்படி வந்து தைரியமாக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தீங்க?
விளையாட்டுத்துறை அமைச்சர் அரங்கம் ஏறுகிறார். அரங்கம் நிறைந்த ஒரு கைதட்டல் இந்த நேரத்துல. இந்த மேடை இன்னும் மேன்மை அடைகிறது.
மீண்டும் அனைவருக்கும் வணக்கம். கோச்சஸ் எப்படி பல வருடங்களாக தான் நீங்கள் சொன்ன மாதிரி பல வருஷம் வந்து கோச்சஸ் அப்பாயிண்ட் பண்ணாமே இருந்தாங்க. நம்ம அரசு அமைஞ்ச பிறகு உடனடியாக அதை செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் பயந்தாங்க. ஆனால் எதையுமே ஒரு வெளிப்படைத்தன்மையோடு ஒரு டிரான்ஸ்பரன்சியாக செஞ்சால் அதில் நிச்சயம் கரெக்டாக செய்யலாம் அப்படின்ற அந்த நம்பிக்கையோட எல்லாத்தையுமே வந்து ஆன்லைன் மூலமாக செலக்ட் பண்ணோம். எக்ஸாமினேஷனாக இருக்கட்டும், அப்ளிகேஷனாக இருக்கட்டும், எதை எல்லாமே வந்து ஆன்லைனில் பண்ணோம். ரெண்டு வருடங்களுக்கு முன்பு கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து கோச்சஸ் வந்து அப்பாயிண்ட் பண்ணோம். டோட்டல் டிரான்ஸ்பரன்சியோட எந்த விதமான ஒரு சின்ன தப்பு நடக்காமல் அவங்களுக்கான அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தோம். சிஎம் தான் கொடுத்தாங்க. அதன் பிறகு இந்த வருடம் மீண்டும் ஒரு முப்பத்தெட்டு வேகன்சி வந்தோடனே அதுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அந்த இன்டர்வியூஸ்லாம் வச்சு இன்னைக்கு இந்த மேடையில் ஒரு இருபத்தி அஞ்சு கோச்சஸ் வந்து அப்பாயின்ட் பண்ணுறோம். இதில் என்ன ஸ்பெஷல்னா அந்த இருபத்தஞ்சு பேரில் மூன்று பேர் வந்து பேரா வீரர்கள். அது வந்து எங்களுக்கு இன்னும் ஒரு கூடுதல் மகிழ்ச்சி. எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதில் நேர்மையோடு அப்ரோச் பண்ணோன்னா நிச்சயமாக நம்ம என்ன நடக்கணும்னு அதை பண்ணுறோமோ அதை சாதிக்க முடியுன்ற நம்பிக்கை நம்முடைய துறைக்கும் நம்முடைய அரசுக்கும் இருக்குது. அதுதான் மெயின் ரீசன்.
கோகுல் பாண்டியன், உங்க அண்ணா உங்க பக்கத்துலயே இருக்காரு, என்ன சொல்லணுமோ சொல்லுங்க, இதுதான் பெஸ்ட் சான்ஸ் உங்களுக்கு.
தம்பி இவ்வளவு நேரம் கான்பிடண்டா இருந்தான், பக்கத்துல அண்ணன் வந்த உடனே அவனுக்கு கை கால்லாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கோகுல் பாண்டியன்.
என் சொந்த ஊர் மதுரை மாவட்டம் மேலூர் ஊர்லேருந்து வரேன். நான் இங்கே சென்னை எஸ்டேட்டில் தான் செவன்த்துலேருந்து இப்போ வரைக்கும் சென்னை எஸ்டேட்டில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு எயிட் இயர்ஸாக இங்கே சென்னை எஸ்டேட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோடய கேம் வந்து அத்லெட்டிக்ஸ். நான் டூ ஹண்ட்ரட் மீட்டர் ஓடுறேன். நான் நிறையா எஸ்டேட்லேருந்து நிறையா நேஷ்னல் மெடல் அடிச்சிருக்கேன். நேஷ்னல் கேம்ஸ் கோல்டு அடிச்சிருக்கேன், ஜூனியர் நேஷ்னல்ஸ் மெடல் அடிச்சிருக்கேன், all India university gold medal அடிச்சிருக்கேன், எல்லாமே கோல்டு மெடல் அடிச்சிருக்கேன். இதுக்கெல்லாம் ஃபுல் சப்போர்ட் பண்ண ஃபுல் சப்போர்ட் எல்லாமே எனக்கு எஸ்டேட்லேருந்து பண்ணுறாங்க. நான் எந்த காம்படிஷன் போனாலும் எஸ்டேட்லேருந்து ஸ்பான்சர்ஸ் பண்ணுறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. மெடல் அடித்த உடனே ஃபஸ்ட்டு வர்றது udhayanidhi அண்ணான்ட்ட தான். வந்த உடனே மெடலை காமிச்சு கேஷ் அவார்டு கொடுத்துருவார் udhayanidhi அண்ணா. ரொம்ப நன்றி அண்ணா. இப்போது எஸ்டேட்டியில் udhayanidhi அண்ணா வந்ததுலேருந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்கண்ணா. ஃபுட்டோட குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி எல்லாமே இப்போது சூப்பராக இருக்குண்ணா. அதனால எங்களால் நல்லா சாப்பிட்டு நல்லா ஒர்க் அவுட் பண்ண முடியுது. நல்லா ஒர்க் அவுட் பண்ணுறதுனால எங்களால் நிறைய நேஷ்னல்ஸ் கோல்டு மெடல் அடிக்க முடியுதுண்ணா. ரொம்ப நன்றி. அதுவும் இல்லாமல் இப்போது கோச்சஸ், கிரவுண்ட், ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே பெஸ்ட் குவாலிட்டியில் நீங்கள் பண்ணி கொடுத்துருக்கீங்கண்ணா. அது வந்து எங்களுக்கு அடுத்தடுத்த காம்படிஷன் பண்ணுறதுக்கு இன்னும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு நான் கொஞ்சம் பெருமை தான் படுறேன். எஸ்டேட்லேருந்து இந்த வருஷம் நானும் த்ரீ பர்சன்டேஜ் கோட்டாவில் ஜாப் வாங்குகிறேன். இதுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணது S D T coaches, S D T team managers, Udhayanidhi அண்ணா எல்லாரோட சப்போர்ட்னாலையும் நான் நேஷ்னல்ஸ் மெடல் அடித்தனால எனக்கு த்ரீ பர்சன்டேஜ் கோட்டாவில் மெடல் இது வேலை கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பண்ணியிருக்கீங்க. ஆனால் உங்கள்கிட்ட ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட் ஒன்று இருக்குண்ணா எங்களுக்கு. ஆனால் எங்கள் விளையாட்டு விடுதிகளுக்கு வந்து நீங்கள் எல்லாம் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதோடு சேர்ந்து எல்லா விடுதிகளுக்கும் ஏசி போட்டு தர முடியுமாண்ணா? ஏசி ஏசி போட்டு தர முடியுமா? நாங்கள் அடுத்தடுத்த லெவல் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு.
எல்லா ஹாஸ்டல்லையும் வேற ஏதாவது ஸ்டேட்ல இருக்கா? இருக்கா?
ஆல் ஆல்ரெடி இல்லை இல்லைண்ணா,
செவன்லாம் இருக்கா? மொத்தம் நாற்பது எல்லா ஸ்டேட்.
கிடைச்ச சான்ஸ் பயங்கரமா யூஸ் பண்ணிக்கிட்டாரு.
இதுவரைக்கும் அமைதியா இருந்த வீரர்கள் இந்த ரெக்வஸ்டுக்கு எவ்வளவு உற்சாகமாயிட்டாங்க பாத்தீங்களா? எல்லாருடைய குரலாவும் தம்பி மாறி இருக்கான்.
ஹாஸ்டல் பசங்க எப்பவுமே இப்படி பயங்கர ஷார்ப்பாக இருப்பாங்க. எஸ்டி எஸ்டிஏடி ஹாஸ்டல்ஸ் வந்து ஒரு நாற்பத்தி ஒரு ஹாஸ்டல் இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு பசங்க அதில் அதில் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் தான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அவங்களோட தம்பி சொன்ன மாதிரி டயட்ரி சார்ஜஸ்ன்னு ஒன்று அலவன்ஸ் ஒன்று கொடுப்போம். அதை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தோம். இப்போ ஒரு நாளைக்கு முன்னாடி டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ் இருந்துச்சு. இப்போ அதை இன்க்ரீஸ் பண்ணி சிஎம் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ் ஆக்கினாங்க. அது பிறகு இப்போ ரீசெண்டாக தான் எல்லா ஹாஸ்டல்ஸுக்கும் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவி வசதி, இப்படி எல்லா வசதிகளும் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு பசங்களுக்கும் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஸ்மார்ட் வாட்ச் ப்ரொவைட் பண்ணோம். ஏன்னா இப்போ இருக்கிற பசங்களுக்கு ஸ்மார்ட் வாட்ச் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எவ்வளோ ட்ரெயின் பண்ணுறாங்க, எவ்வளோ கேலரிஸ் பர்ன் பண்ணுறாங்க, என்ன சாப்பிட்றாங்க, எல்லாமே எவ்வளோ நேரம் தூங்குறாங்க, அதெல்லாம் பார்க்கறதுக்கு. இப்போது அது பத்தாதுன்னு ஏசி வசதியா? சரி, நிச்சயம் பண்ணி கொடுக்கலாம். முதலமைச்சர்கிட்ட அனுமதி வாங்கணும், அதுக்கான ஃபண்டை ஒதுக்கணும். நிச்சயமா மீண்டும் நம்முடைய அரசு அமைஞ்ச பிறகு நான் திருப்பி எனக்கு இந்த போர்ட்ஃபோலியோ கொடுத்தாங்கன்னா, விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பு வந்துச்சுன்னா, நான் போடுற முதல் கையெழுத்து எல்லா ஹாஸ்டல்ஸுக்கும் ஏசி வசதி பண்ணி கொடுப்பதற்கான கையெழுத்தாக நிச்சயமாக இருக்கும்.
Thank you.
எனக்கே அந்த ஹாஸ்டல்ல சேரணும் போல ஆசை வந்துருச்சு. ஆனா எனக்கு ஒரே ஒரு கேள்வி, வீரர்களோட வீரர்களா நீங்க நிக்கிறதால கேக்குறேன், உங்களுடைய ஃபிட்னஸ் ரகசியம் என்ன?
ஒண்ணுமே இல்லை,
இப்படிலாம் சொல்லி எங்களை ஏமாத்த முடியாது நீங்க.
என்னோட சாம்பியன்ஸ் தான் என்னோட இன்ஸ்பிரேஷன், அவ்வளவுதான். தம்பி ஏசி மாட்டி கொடுத்துருவேன், அதுக்கப்புறம் நிறைய மெடல் அடிக்கணும்.
கண்டிப்பாக அடிச்சிருவாங்க. நான் எல்லாரும் நேஷனல் மெடல் அடிப்பாங்க.
எங்க ஹாஸ்டல் ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் எங்க உட்காந்துருக்காங்க?
எல்லாருமே ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் தானா?
எஸ்டிஏடி ஹாஸ்டலர்ஸ்
எங்க உட்காந்துருக்காங்க?
அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி ஐநூறு மெடல் வரணுமாப்பா.
அதாவது ஸ்போர்ட்ஸ்ல சொல்லுவாங்க, கிடைச்ச சான்ஸை கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும்னு. அதை சூப்பரா பண்ணியிருக்காரு இன்னைக்கு கோகுல் பாண்டியன். Well done. ஆனா இப்போ நீங்க உங்க சாம்பியன்ஸோட இருக்கனால எல்லாரோடய ஒரு போட்டோ எடுத்துடலாமா?